யூடியூப் நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலில் லாஸ்ட்டாக அப்டேட் போட முடியல, ரொம்ப பிஸியாக இருந்ததுனால. எல்லாம் சப்ஸ்கிரைபர் சப்போர்ட்னால யூடியூப் மூலியமாகவும் ஃப்ரெண்ட்ஸ் மூலியமாகவும் நமக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கிது. கண்டினியூவாக செய்கிறோம். அதில் குவாலிட்டியாக செய்யணும் அப்படின்னு தான் ஒன்று ஒன்று பார்த்து பார்த்து செய்கிறோம். கான்ட்ராக்ட் பேசிஸ்னு வேகமாக செய்யக்கூடாது, ஒன்று ஒன்றும் ரொம்ப ஸ்டாண்டர்டாக இருக்கணும் அப்படின்னு பார்த்து பார்த்து செய்கிறோம். அந்த மாதிரி இதில் வந்து பார்த்திங்கன்னா, இதில் வந்து காங்கிரீட் இல்லாமல் ஃபுல்லாகவே வந்து கால் போல்டடு டைப்பில் நிப்பாட்டணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்காக இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பேஸ் பிளேட்டு வந்து தரையில் அடித்து அதில் வந்து நிப்பாட்டி, கால் நிப்பாட்டி, அதுக்கப்புறம் சைடில் செவுத்துலலாம் கில்ட்டு பீஸ் கொடுத்து அதையும் ஆங்கர் போல்ட்டு பண்ணி ஃபுல்லாக நிப்பாட்டி இருக்கிறோம். எல்லாமே டாட்டா சீட்டு, அதுக்கப்புறம் டாட்டா பைப்பு, ஃபுல்லாகவே டாட்டா மெட்டீரியலு கம்ப்ளீட்டாக செஞ்சு கொடுத்துருக்குறோம். அப்புறம் அவுட்லுக் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி எதனா ஆப்பர்ச்சுனிட்டி இருந்ததுன்னா கண்டிப்பாக யூடியூப் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணணும். பிவிசி பைப்பு எல்லாம் இன்க்ளூடிங் இதிலே போட்டு கொடுத்துருக்குறோம். இது அரௌண்ட் ஒரு 1200 சதுரடி உள்ள ஒரு செட்டினுடைய அமைப்பு. இது சிதம்பரம் பகுதியில் செஞ்சுருக்கிறோம். சிதம்பரம் பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட. இந்த இடத்துக்கு ஏற்ற அமைப்பில் இன்னும் ஹைட்டு தூக்கி கொடுக்கலாம். இந்த இடத்துக்கு ஏற்ற அமைப்புக்காக செஞ்சு கொடுத்துருக்குறோம். பார்த்து பாருங்கள். அந்த பேஸ் பிளேட்டு எல்லாமே ஆங்கர் போல்ட்டு ஒன்று ஒன்றும் 7 போல்ட்டு ஆங்கர் போல்ட்டு யூஸ் பண்ணி செஞ்சுருக்குறோம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த பேஸ் பிளேட்டு வந்து எல்லாமே கம்ப்ளீட்டாக அடித்து ஆங்கர் போல்ட்டு போட்டு சைடுலலாம் காங்கிரீட் இல்லாமல் எல்லாமே போல்ட் டைப்பில் எல்லாமே டாட்டா பைப்பு கம்ப்ளீட்டாக ஹெவி ஸ்ட்ரக்சர் தான் எல்லாமே பண்ணி யூஸ் பண்ணியிருக்கிறோம். ஏன்னா மூணாவது மாடி ஃப்ளோ அதிகமாக இருக்கும் அப்படின்ட்டு போட்டிருக்கிறோம். அப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே இன்னும் சீட்டு அடிக்காமல் இருக்குது, அதனால் தண்ணி உங்களுக்கு வந்திருக்கு. சீட்டை அடிக்கணும். சைடில் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக மேலே வந்து ப்ளைன் ரோலிங் சீட்டு மேலே கிழிச்சிட்டு உள்ளே கொடுத்துருவோம். அதுக்குள்ளே இன்றைக்கி மழை வந்துருச்சு, போட முடியல. ஸோ இதான் அதனுடைய ஃபினிஷிங் ஸ்டேஜு. அது மட்டும்தான் பெண்டிங் இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதில் ஒரு பியூட்டி என்ன அப்படின்னா ஸ்லைடிங் டோரு. ஸ்லைடிங் டோர் வந்து இதில் செஞ்சுருக்குறோம். இந்த டைப்பில் வந்து மேலே வந்து வாட்டர் டேங்க் இருந்துச்சு. ஸோ அதனால் அதை வந்து ஸ்லைடிங் டோர் டைப்பில் கேட்டிருந்தோங்க. அதுக்காக தவறுங்க ஸ்லைடிங் டோரு. இங்கே மேலே பார்த்தீங்கன்னா வாட்டர் டேங்க் தெரியும் பார்த்தீங்களா? ஸோ அதனால் இந்த வாட்டர் டேங்கை வந்து மேலே சர்வீஸ் பண்ணணும், மெயின்டெனன்ஸ் பண்ணணுங்கிறதுக்காக ஸ்லைடிங் அமைப்பில் கொடுத்துருக்குறோம். இது வெல்டர்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணும், இந்த மாதிரி செய்ய முடியும்.
நிறையா பேர் வந்து இது இல்லை வேணாம், ரிஸ்க் எடுக்கிறது இல்லை அப்படின்னு செய்யணும். கண்டிப்பாக செய்யணும். செஞ்சோம்னா கஸ்டமருக்கும் அது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ப்ளஸ் நமக்கும் நிறையா லேர்ன் பண்ணிக்கலாம். ஒன்றும் இல்லை, சும்மா சிம்பிளான மெத்தடு தான் இது. டாப்லேருந்து வரக்கூடிய சீட்டு, இது வந்து பாட்டமில் உள்ள சீட்டு. இந்த ரெண்டு சீட்டுக்கும் இடையில கட் பண்ணிவிட்டு இது வந்து டோர் அமைப்பு. இதுதான் டோரு. இதை அப்படி புல் பண்ணி இழுத்தீங்கனாக்கா இந்த சீட்டுக்குள்ளே போயிடும். அப்போ அங்கேருந்து உழுவக்கூடிய மழை தண்ணி வந்து இதில் ட்ரைன் ஆகி இங்கேருந்து இதுக்கு மேலே ட்ரைன் ஆகிடும். ஏன்னா இந்த டோர் சீட்டு வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு மேலே போட்டிருப்பாங்க. அப்போ இந்த தண்ணி வந்து இதில் ஊற்றி இதுலேருந்து அதுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகி போயிடும். இது ஓப்பனாக இருக்கிற நேரத்தில் டேரெக்டாக ரெயின் ஃபால் ஆகும். கண்டிப்பாக மழை வர நேரத்தில் இந்த டோரை க்ளோஸ் பண்ணி வைக்கணும். மெயினானது இதுதான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல மட்டும் எதுக்கு இந்த ரெண்டு சப்போர்ட்டு அப்படின்னா, இந்த சீட்டை வந்து லைட்டாக புஷ் பண்ணி மேலே வைக்கணும் ஒரு கால் இன்ச்சு. எதுக்காக அந்த கால் இன்ச்சுனா, அப்போ தான் இந்த டோர் நம்ம தள்ளுறப்ப கிளியரன்ஸ் கிடச்சி உள்ளே போகும். இல்லைனா இந்த சீட்டோட லெவலும் இந்த சீட்டோட லெவலும் ஒன்றா இருக்கிற வாசி போய் குத்தும். ஸோ அதனால் அந்த இடத்துல லைட்டாக புஷ் பண்ணி மேலே வச்சுருக்கோம் ஒரு கால் இன்ச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா சப்போர்ட்டு ஸ்ட்ரக்சரு. இதையும் அதையும் பார்த்தீங்கன்னாக்கா கையை பிடிச்சி இப்படி இழுத்தோம்னாக்கா அப்படியே ஃப்ரீயாக மூவ்மெண்ட் ஆகும். அந்த மாதிரி இது ரெடி பண்ணி வச்சுருக்குறோம். இந்த ஸ்ட்ரக்சர் வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். இந்தமாரி செஞ்சோம்னாக்கா நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஸ்லைடிங் டோர் அமைப்பில். ஒரு நிமிஷம் இதை பாருங்கள், இதை இப்போ ஆப்ரேட் பண்ணி காமிக்கிறோம். இதோ நம்ம ஸ்டாஃப் ஏறுறாங்க. ஏறி இதை பார்த்தீங்கன்னா பார்த்து பொறுமையாக. இப்போ இந்த ஸ்லைடிங் டோரை வந்து மூட போகிறோம். பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா தெரியும், பார்த்தீங்களா மூமெண்ட் ஆகுதா? போங்க, இன்னும் கொஞ்சம் மூமெண்ட் பண்ணுங்கள். போங்க போங்க, போகலாம். போங்க, அவ்வளோதான். பார்த்தீங்களா, இதான் ஸ்லைடிங் டோர் அமைப்பு. இந்த மாதிரி செய்ய முடியும். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்போர்ட் வேணும் கண்டிப்பாக. உங்களுடைய சப்போர்ட் இருந்தால் இந்தமாரி கஸ்டமருக்கும் யூஸ்ஃபுல்லான தகவல், அப்புறம் வெல்டர்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லான தகவல்களை மேல் மேலும் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். நன்றி நன்றி நன்றி. Thanks மக்களே.